வணக்கம். ரோஜா வளர்க்க விரும்பும் நாம் எல்லோருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்குங்க. பொதுவாக இப்படி பூத்த ரோஜாக்களை அப்படியே விடாமல் அழகுக்கு வேணால் ரெண்டு மூன்று நாள் இருக்கலாமே தவிர நாம் அப்படியே விட்டுற முடியாது. செடியின் வளர்ச்சி பாதிக்கும். அதனால் நீங்கள் இப்படி பூத்த ரோஜாக்களை இரண்டு நாட்கள் கழித்து கூட நீங்கள் கட் பண்ணி விடணுங்க. காம்பை மட்டும் எடுக்காமல் கொஞ்சம் கீழே வந்து ஒரு நாலு இலைக்கு கீழே வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இப்படி அழகாக மீண்டும் மீண்டும் துளிர்கள் வந்து பூக்க வசதியாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே இருந்துருங்க. நீங்கள் காம்பு மட்டும் எடுத்தீங்கன்னாலும் அதிக வளர்ச்சி இருக்காது. நம்ம தண்டில் கட் பண்ணும் பொழுது தான் அதில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அழகான செழிப்பான துளிர்கள் வர வாய்ப்பு இருக்குது. இப்படி வந்தால் தாங்க செடி நல்ல க்ரோத்தில் இருக்கும். அடுத்து நமக்கு பூக்களும் நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த செடிகளில் நிறைய பூக்கள் இருந்தது. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். கட் பண்ணதையும் நான் வீடியோ போட்டிருந்தேன். கட் பண்ணி விட்ட செடிகள் எல்லாமே இப்படி தளிர் வந்திருக்கு. இப்படி தளிர் வர காரணம் கட் பண்ண உடனே நாம் கொடுக்க வேண்டிய உரம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு அந்த காம்புகளை அப்படியே விட்டுறாமல் நம்ம அதில் கற்றாழையை சின்ன துண்டு கட் பண்ணி அந்த இடத்துல வச்சிடலாங்க. ஏன்னா டைபேக் வர ஆரம்பிச்சிரும். சில காலங்களில் மழை பெய்யும் பொழுது அது டைபேக் வந்துடும். அதனால் நாம் கற்றாழை வச்சிட்டோன்னா நமக்கு பயம் இல்லை. இல்லைன்னா சாஃப் ஃபங்கிசைடே நாம் அந்த இடத்துல வச்சிடணும். இப்படி மொட்டுக்களும் வந்தாச்சு பாருங்கள். கட் பண்ண இடத்துல துளிர்கள் வந்து மொட்டுக்களும் வச்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. இப்படி இருக்கிற நேரத்தில் நாம் கண்டிப்பாக பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். அப்படி தெளிக்கலைன்னா அந்த புதிய தளிர்களை பூச்சிகள் சாப்பிட்ரும். நமக்கு செடி ஹெல்த்தியாக இருக்காது. அதற்கு அடுத்தபடியாக நாம் கட் பண்ண உடனே ஒரு உரம் கொடுக்கணும்னு சொன்னேன். எந்தெந்த ஸ்டேஜில் என்ன உரம் கொடுக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன். இப்படி தளிர்கள் வர்ற நேரத்தில் நல்ல ரூட் வளர்கிறதுக்கு ஒரு உரமும், கொஞ்சம் வளர்ந்த பிறகு இலைகள் நல்லா வர்றதுக்கு டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோவும், அதற்கு அடுத்தபடியாக பொட்டாஷ் உரத்தையும் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கணும். அந்த வகையில் இன்றைக்கு கட் பண்ணி விட்ட செடிகளுக்கு நாம் உரம் கொடுக்கறதுனால ஹியூமிக் உரம், அதாவது வேர் வளர்ச்சிக்கான உரம் கொடுக்க போகிறோங்க. இந்த உரத்தால் நல்ல வேர் வளர்ச்சி இருந்தால் தான் நமக்கு தண்டுகளும் கிளைகளும் வரும். நம்ம கட் பண்ண இடத்துல எல்லாமே துளிர்கள் வந்து மொட்டுக்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இது ஹியூமிக், அதாவது பயோ கோல்டுன்னு சொல்லக்கூடிய நாவல் கம்பெனி இது.
இதை நீங்கள் கொடுக்கலாம். இந்த கம்பெனி தான் இல்லை, நீங்கள் எந்த கம்பெனி வேண்டுமானாலும் வாங்கிக்கலாம். அதில் ஹியூமிக்னு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் ஹியூமிக் மட்டும் இல்லாமல் ஃபுல்விக் ஆசிட் இப்படின்னு சில கூடுதலான சத்துக்கள் இருக்கிறதுனால இதை நம்ம வாங்கியிருக்கோம். இருபது லிட்டர் பக்கெட் தண்ணிக்கு இருபது எம்எல் நான் இந்த ஹியூமிக்கை கொடுக்குறேங்க. இப்படி தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிட்டு நல்லா ஒரு முறை மக்கில் எடுத்து கலக்கிடுங்க. அடுத்து எல்லா செடிகளுக்குமே நீங்கள் ஊற்றிடலாம். ஒரு ஐநூறு எம்எல் பெரிய செடியாக இருந்தால் ஐநூறு எம்எல் கொடுங்க. சின்ன செடியாக இருந்தால் இரநூறு எம்எல் போதுமானது. இப்படி எல்லா செடிகளுக்கும் கொடுக்கும் பொழுது வேர் வளர்ச்சி தூண்டப்படும். அடுத்து அடுத்து நீங்கள் கொடுக்கும் பொழுது வேறு உரங்களை மாற்றி கொடுக்கலாம். டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோ கொடுக்கலாம், தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் கொடுக்கலாம், அடுத்தது பொட்டாஷ் கொடுக்கலாம். இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செடிக்கு தேவையான சத்தை நாம் கொடுக்கும் பொழுது வளர்ச்சி வேகமாக இருந்து நமக்கு பூக்களை கொடுத்துரும். நம்ம தோட்டம் அழகாகிடும், நம்ம விருப்பமும் நிறைவேறிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கோகோபீட்டில் இருக்குங்க. மண்ணுலேயும் இருக்குது, கோகோபீட்லேயும் இருக்குது. கோகோபீட்லேயும் செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வருன்றதுக்கான ஒரு வீடியோக்கள் நான் திரும்ப போடுறேன், ஏற்கனவே போட்டிருக்கேன். இது எல்லாமே கோகோபீட்டுங்க. நல்லா தான் வளர்ச்சி இருக்குது, நல்ல ஹெல்த்தியான துளிர்களும் இருக்குது. இதே உரத்தை நீங்கள் இந்த செடிக்கும் கொடுக்கலாம். கோகோபீட்டாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஹியூமிக் கொடுத்துடலாம். ஆனால் கம்போஸ்ட் உரத்தை தான் இந்த கோகோபீட்டுக்கு கொடுக்கக்கூடாது. மண்புழு உரமோ கம்போஸ்ட் உரமோ நம்ம கொடுக்கக்கூடாது. லிக்விட் ஃபெர்டிலைசர் எதுவாக இருந்தாலும் இரண்டுக்குமே கொடுக்கலாம். அந்த வகையில் இவ்வளோ கொத்தாக வச்சுருக்க இந்த பன்னீர் ரோஜாவுக்கும் நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜாக்களுக்கும் மற்ற பூச்செடிகளுக்கும் இந்த ஹியூமிக் கொடுக்கலாம். ஆர்கானிக்ன்றதுனால காய்கறி செடிகளுக்கு கூட நீங்கள் இந்த ஹியூமிக்கை கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.